வணக்கம், யோகம் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டி கே திருக்குமரன், அக்குபஞ்சர், யோகா மற்றும் நேச்சுரோபதி கன்சல்டன்ட். என்னுடைய சென்டர் வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்குது. நிறைய அன்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ சென்னையில் இல்லை, நான் மந்த்லி ஒன்ஸ் இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து சென்னைக்குள்ள வந்துட்டு முகாம் இருக்குது. வர டைமில் நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ என்னை கோயம்புத்தூரும் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ளவர்கள் சந்திக்கணும்னா எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோயம்புத்தூர் வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து இறைவன் அருளால் தீர்க்கப்படும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மண்டுக ஆசனம், ஒரு சிறந்த ஆசனம் இது. இது இதற்கு பலன் பலன்கள் இருக்குது. இந்த பலன்களை வந்து நம்ம ஆசனம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த டயபெட்டிக் மெலிட்டஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து மிக மிக சிறந்த முறையில் வந்து உதவக்கூடிய ஒரு ஆசனம். ஸோ இந்த ஆசனம் எப்படி பண்ணுறது, அதனுடைய பலன்கள் என்னன்ட்டு இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அதுக்கு நீங்கள் நியூ வியூவர்ஸ் வந்துட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு கண்டிப்பாக யோகம் சேனலும் என்னுடைய பர்சனல் டிகே health tips சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எல்லா வீடியோஸையும் வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வியூவர்ஸ், நம்ம இந்த மண்டுகாசனம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மண்டுகாசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆங்கிலத்தில் வந்துட்டு இங்கிலீஷில் ஃப்ராக் போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தவளையை போன்ற தோற்றமுடையது, அதுதான் வந்து இதனுடைய அர்த்தம். ஸோ இந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு காற்றோட்டமுள்ள அறையில் ஒரு வெட்ட வெளியில் செஞ்சீங்கன்னா மிக மிக நன்று. அல்லது ஒரு உங்களுக்குன்னு ஒரு சுத்தமான அறையில் வந்து ஒரு விரிப்பின் மீது இந்த மாதிரி அமர்ந்து கொள்ளுங்கள். விரிப்பில் அமர்ந்துட்டு நீங்கள் கால்களை இந்த மாதிரி நீட்டி உங்கள் முதல்ல வந்து வஜ்ராசனத்துக்கு வந்து விடுங்கள். அதாவது இந்த மாதிரி வஜ்ராசனத்துக்கு வரணும். ஸோ வஜ்ராசனத்துக்கு வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. ஸோ உங்கள் கைகளை வந்துட்டு இந்த மாதிரி வஜ்ராசனத்துல நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துருங்க. இந்த வஜ்ராசனத்துல உட்கார்றதுக்கு வந்து முட்டில வலிகளோ அல்லது ஆர்த்ரைட்டிஸ் ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, முட்டில வலி, இந்த எலும்பு வலிகள் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வஜ்ராசனத்துல உட்கார வேண்டாம். அவங்க வந்து ஈவன் பத்மாசனத்துல இல்லை சுகாசனத்துல கூட நீங்க உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி மண்டுகாசனம் செய்வதற்கு நீங்க முயற்சி பண்ணலாம். வயசானவங்க அல்லது நல்ல வயசுல இருக்கிறவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி வஜ்ராசனத்துல உட்கார்ந்து இந்த ஆசனத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ முதல்ல வந்து உங்க கைகளை வந்து இந்த கட்டை விரலை எடுத்து நல்லா மடக்கிக்கங்க. இந்த சுண்டு விரலுக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. உங்கள் கைகளை இப்படி வைத்து இந்த நான்கு விரலை மடக்கி உங்க கட்டை விரலை வந்து இப்படி மடக்கிங்க. அடுத்தது இந்த கைகளை திருப்பி உங்களுடைய வயிற்று பகுதியில, அதாவது அடி வயிற்று பகுதியில நல்லா மூச்சை இழுத்து, அதாவது எல்லாம் வெளியில விட்டுட்டு உங்களுடைய அடி வயிற்று பகுதியில உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். கைகளை வச்சுட்டு நல்லா ஒரு மூச்சு எடுங்க. நேரா நல்லா கொஞ்சம் அப்படியே பின்னாடி போய் நல்ல நீண்ட மூச்சு எடுத்து மூச்சு எடுத்து எடுத்த மூச்சு விட்டு கொண்டே அப்படி மெதுவா கீழே வரணும்.
ஸோ இந்த அளவுக்கு தான் உங்களால் வருதா? ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணாவே பெட்ரு. அதாவது ரொம்ப கீழே போக முடியாதவங்க வந்துட்டு ஸோ இந்த லெவல்லே வந்து நீங்கள் நின்றுக்கலாம். ஸோ இதுலேயே வந்துட்டு உங்களால் எவ்வளோ முடியுதோ ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்து இந்த பொசிஷனில் நிற்கலாம். நல்லா அதாவது இதுக்கப்புறம் ஒரு மூச்சு எடுத்து நல்லா என்னால் வந்து தலையை வந்து அதாவது உங்கள் நெற்றியை வந்து தரையில் வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மூச்சை எடுத்து மூச்சை விட்டு கொண்டே தலையை வந்து தரையில் வைக்கலாம். ஸோ அதில் வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த பொசிஷனில் நீங்கள் கீழே இருந்துட்டு திருப்பி வந்து மூச்சை எடுத்துக்கொண்டே மெதுவாக வந்து மேலே வரலாம். ஸோ இதுதான் வந்து மண்டுகாசனம். இன்னொரு தடவை செய்யலாம். நல்லா இந்த கைகளை வந்து இந்த மாதிரி மடக்கி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய அதாவது இந்த கைகளை வந்து உங்கள் அடிவயிற்று பகுதி, அதாவது உங்களுடைய கரெக்டாக வந்து உங்களுடைய பேன்க்ரியாஸ் இருக்கும், இந்த பக்கம் லிவர் இருக்கும், அந்த இடத்துல வந்து நல்லா மூச்சை எடுத்து நல்லா எந்த அளவுக்கு அமுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அமுத்தி உங்கள் கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். வச்சுட்டு நல்லா மூச்சு எடுத்து நல்லா மூச்சு எடுக்கும்போது உங்கள் தலை அப்படியே பின்னாடி மெதுவாக சாயிடும். சாய்ஞ்சு நல்ல நேராக உட்கார்ந்து நல்லா நிறைய மூச்சு எடுத்துக்குங்க. இந்நேர் நல்லா மூச்சு எடுத்துட்டு அப்படியே எக்ஸேல் மூச்சை வெளிவிடும் பொழுது மெதுவாக மெதுவாக உங்கள் தலையை வந்து உங்கள் உடம்பை வந்து நல்லா அப்படியே கீழே கொண்டு வரணும். ஃபியூ செகண்ட்ஸ் இருந்துட்டு அப்படியே நேராக நீங்கள் மூச்சை எடுத்துட்டு மேலே வந்துட்டு ரிலாக்ஸ், மெதுவாக ரிலாக்ஸாக வந்துட்டு நீங்கள் உங்கள் வஜ்ராசனத்தில் வெளியில வந்து தண்டாசனத்தில் நல்லா இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் நல்லா ஓய்வு எடுத்துக்கலாம். இது வந்து சிதில தண்டாசனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தண்டாசனத்தை நீங்கள் நல்லா ஒரு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த ஆசனம் மண்டுகாசனம் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்தீங்க. ஸோ இதனுடைய பலன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி diabetic mellitus type one type two எந்த ஒரு டைப்ல நீங்க இருந்தாலும் இந்த ஆசனம் வந்து மிக மிக ரொம்ப ஒரு உதவிகரமானது. ஏன்னா இன்சுலின் உங்களுடைய பேன்கிரியாஸ் வந்து நல்ல அழுத்தம் பெறுவதால் இன்சுலின் சுரக்காதவர்களுக்கு வந்து இந்த ஆசனம் வந்து பேன்கிரியா கம்ப்ரெஷன்னால இன்சுலின் நல்லபடியாக சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் டயபெட்டிக் மெல்லிட்டஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த ஆசனம். மேலும் இது மட்டுமல்ல, அதாவது நீங்க டயபெட்டிக் மெல்லிட்டஸ் வந்து கம்ப்ளீட்டா கியூர் பண்ணணும்னா உங்களுடைய உணை உணவு முறைகளையும் வந்து அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதாவது it is not a disease. Diabetic mellitus அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு டிசீஸ் கிடையாது. It is again deficiency of hormonal problem. So hormone வந்துட்டு குறைவாக சுரப்பதனால தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. ஸோ இதுக்கு வந்து நிறைய சீரீஸை நம்ம பார்ப்போம். இதுக்குண்டான உணவு வகைகள், மேலும் வந்து உங்களுடைய கார்போஹைட்ரேட்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் இன்டேக் எடுத்துக்கணும், உங்களுடைய கொலஸ்ட்ரால் லெவல் எந்த அளவுக்கு குறை- குறைப்பது அப்படிங்கிறது வந்து பல சீரீஸில் இதுக்கு மேலும் இதுக்கு ஒரு சிறந்த ஆசனங்கள் என்னன்னு ஒவ்வொரு ஆசனமாகவும் உங்களுடைய ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஒவ்வொரு சீரீஸை நம்ம டயபெட்டிக் பற்றி பார்ப்போம். ஸோ அந்த டயபெட்டிக் மெலிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆசனம் வந்து ஒரு சிறந்த நிவாரணமாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த ஆசனத்தை செய்து வரலாம். முட்டியில பிரச்சனை இருக்கிறவங்களும் அல்லது செர்விக்கல் ஏதாவது உங்களுடைய ஸ்பைனல் ஏதாவது ஆப்ரேஷன் பண்றவங்க மட்டும் இந்த ஆசனத்தை செய்வது ஒரு நல்ல யோகா மாஸ்டர் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்வது வந்து மிக மிக நன்று. மேலும் இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது உங்கள் அடிவயிறு, அதாவது அடிவயிறுல வந்துட்டு இருக்கக்கூடிய தொப்பை நல்லா குறையும். நல்லா உள்ள போவதுனால வந்துட்டு உங்களுக்கு அந்த விசரல் ஃபேட் என்று சொல்லக்கூடிய தொப்பை வந்து நல்லா குறைஞ்சிரும். உங்கள் வயிறு வந்து ஒரு அழகான வடிவத்தை பெறும். மற்றும் வயிற்றில் இருக்கிற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிற்று பொருமல், வயிற்று எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஆசனத்தை செய்வதன் மூலமாக ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். மேலும் இது வந்துட்டு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த இம்யூன் பவர், அதாவது இம்யூனிட்டி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு விஷயம். அதாவது எந்த ஒரு மனிதர்களுக்கும் சரி. ஸோ இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோய் நொடிகள் வந்துட்டு எளிதில் வருவது வந்துட்டு மிக மிக கடினமாகும். அதாவது எப்பவுமே வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களை வந்து அஹ், சண்டையிட்டு ப- அதாவது ஃபைட் பண்ணி நோய் கிருமிகளை அழித்து விடும். ஸோ அதனால் வந்து இந்த இம்யூனிட்டி பவருக்கு வந்து இது ரொம்ப ஒரு சிறந்த ஆசனமாகும். ஸோ இப்பேற்பட்ட பார்ப்பதற்கு மிகவும் சாதாரணமாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியது தான் இந்த மண்டுகாசனம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு ஆசனத்தை பற்றி நிறைய வீடியோஸ் நான் டிகே health டிப்ஸ்லையும் வந்து யோகம்னு பார்த்து போட்டிருப்பேன் நான். நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆஹ் இந்த அந்த அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். மேலும் வேண்டியவர்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணலாம். மேலும் எனது அதை கோயம்புத்தூர் சென்டரில் வந்துட்டு யோகா கிளாஸஸ் மற்றும் அக்குபஞ்சர் கிளாஸஸ், மேலும் அந்த மலர் மெடிசன், அதாவது மலர் மருத்துவம் கிளாஸஸ்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் அதனுடைய டீட்டெயில்ஸை பற்றி கேட்டுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் டிகே.